கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணா இந்துமதியோட ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வந்து பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பாவும் இந்துமதியோட அத்தையும் வந்து அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபா வந்து ஒரு ரூமில் இருக்கவும் அப்போ வந்து இந்துமதியோட அப்பா அங்கே வராங்க. வந்ததுமே தீபா அந்த ரூமை விட்டு நீ வெளியே வந்து ஹாலில் வந்து படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. எதுக்குப்பா நான் வந்து இந்த ரூமை விட்டு வரணும்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா நம்ம வீட்டில் இருக்கிறது இந்த ஒரு ரூமு தான், இன்றைக்கி மாப்பிள்ளையும் அவ இந்துமதியும் வந்து இந்த ரூமில் தங்கிக்கிடட்டும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தீபா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நான் ஒன்றும் இந்த ரூமை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி பேசிகிட்டு இருக்கிற, நம்ம வீட்டுக்கு வந்து விருந்துக்காக மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தனியாக ரூம் கொடுக்க வேண்டாமா என்ன, ஒழுங்கு மரியாதையாக போய் ஹாலில் போய் படுக்க போறியா இல்லையான்னு சொல்லி கேட்கவும் உடனே தீபா வந்து அப்படியே கோபத்தோட போகிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த வீட்டில் வந்து முதல் மரியாதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளை ஒரு பொண்ணாக கூட ஒரு மதிக்க மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட போகிறாங்க. இந்த தீபாவுக்கு மொத்த கோவமும் இந்துமதி பக்கம் திரும்புது. இங்கே பார்த்தோம்னா ஜெயந்தியும் அவங்க புவனாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து பார்த்தோம்னா அவங்க கிருபாவோட ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அக்கா இருந்தாங்க, எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டேன், மாமாவோட ட்ரெஸ்ஸை கூட நான் அயன் பண்ணிட்டேன், இப்போ இந்துமதி இன்னைக்கு இல்லாதனால எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டேங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து புவனா வந்து ஜெயந்தி கொஞ்சம் நீ என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், என்னை மன்னிச்சிருமா, நான் அன்னைக்கு வந்துட்டு அப்படி பேசியிருக்க கூடாது, ஆனால் ஏதோ ஒரு கோவத்தில் இப்படி பேசிட்டு அப்படிங்கும்போது அப்போ வந்து ஜெயந்தி சொல்கிறாங்க, அக்கா நான் அதெல்லாம் நினைக்கவே இல்லைக்கா அப்படிங்கும்போது, என்ன இருந்தாலும் சரிதான், அப்படி பேசியிருக்க கூடாது ஜெயந்தி, உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை நான் குத்தி காட்டி பேசிட்டேன், அதை நான் செஞ்ச பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு குழந்தை இல்லைன்னு யார் சொன்னா, சித்ராவும் என்னுடைய குழந்தை தான், அவளை நான் என் பொண்ணு மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே புவனாவும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஜெயந்தி உடனே சொல்றாங்க, அக்கா என்ன இருந்தாலும் சரிதான், சித்ராவுக்கு இப்போ நீங்க அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணாதீங்க, மாமா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படிங்கவும் இப்படி ஜெயந்தி சொன்னதுமே உடனே புவனா திரும்பவும் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு கொஞ்சம் நான் இடம் கொடுத்து தப்பா போச்சுது, இங்க பாரு, என்னதான் சித்ராவை நீ உன் பொண்ணா இருன்னு சொன்னாலும் சரிதான், ஆனா அவ நான் பெத்த பொண்ணாக்கும், எங்க பொண்ணுக்கு நல்லது கெட்டது எதுன்னு எங்களுக்கு தெரியும், அதனால நீ வந்து எங்களுக்கு வந்து புத்திமதி சொல்லிட்டு இருக்காதானே, உன் வேலையை பார்த்துருப்போம் அப்படின்னு புவனா சொல்லவும் ஜெயந்தி வந்து இப்போ அழுதுகிட்டே வந்துருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க சொல்றது உண்மைதானே, சித்ராவை நான் என் பொண்ணா நினச்சிதான் நான் இருந்தேன், ஆனால் புவனாக்கா இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வருத்தப்பட்டுட்டு போயிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா இந்துமதியும் கர்ணாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரையும் ரூமுக்கு அனுப்புவோம். அடுத்ததான் இந்துமதியோட அப்பா வந்து ஒரு ஸ்ப்ரே எடுத்துட்டு வராங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் இருங்க அப்படிங்கும்போது, என்னாச்சு மாமா அப்படிங்கும்போது, கொஞ்சம் இருங்க, உங்களுக்காக நான் ஸ்ப்ரே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக அடிச்சு விடுறாங்க. இது என்னது இந்த மாதிரிக்கு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இந்துமதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்குப்பா இதெல்லாம் அப்படிங்கும்போது, சும்மா இருமா, மாப்பிள்ளை அங்கே ஏசி ரூம்லேயே தங்கியிருப்பாரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த ரூம்லாம் சாதாரணமாக இருக்கும், அவர் நம்ம வீட்டில் தங்கன்னு சொன்னதே பெரிய விஷயமா, அவர் ஏசி ரூமில் வசதியாக படுத்திருக்கப்பட்டவர், அவருக்கு போய் வந்து சாதாரண இந்த ரூமை நம்ம கொடுத்துருக்குறோம், அதனால தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு காஸ்ட்லியான அந்த ஸ்ப்ரேயை நான் வாங்கிட்டு வந்தோமா அப்படிங்கவும் உடனே இந்துமதி வந்து அவங்க கர்ணா இருந்த இடத்த வந்து நினச்சி பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ இந்துமதி சிரிக்கிறத பார்த்துட்டு கர்ணாவுக்கு புரிஞ்சிருது, ஓஹோ நம்ம செட்டை பற்றி தான் அவன் நினச்சி சிரிச்சிட்டு இருக்கிறா. அவங்க அப்பா என்னன்னா நான் ஏசி ரூம்லேயே இருந்துட்டு இருக்கேன்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு, இவளுக்கு தான் என்னோட ஆட்டம் எல்லாமே தெரியும்ல, அதனால தான் அதை நினச்சி சிரிச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு அவங்க கர்ணா நினைக்கவும் அடுத்ததான் வந்து மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் பரவாயில்ல மாமா அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உடனே கர்ணா வந்து கட்டில் படுக்கிறதுக்காக வரவும், ஏய் நீ எதுக்காக இப்போ கட்டில் வந்து படுக்கிற, என்ன மறந்து போச்சா என்ன, தரையில் போய் படுக்க போ, அங்கே பாரு பாய் இருக்குது பாரு அப்படிங்கவும், இங்கே பாரு இன்னைக்கு வந்து எனக்கு தான் எல்லாமே முதல் மரியாதை உங்கள் அப்பா கொடுத்துட்டு இருக்கிறாரு, அதனால கட்டில் தான் படுப்பு அப்படிங்கும்போது, இங்கே பாரு இதெல்லாம் வந்து ரூமுக்கு வெளியே தான், ரூமுக்குள்ளே வந்துட்டாக்கி நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நீ கேட்டு நடக்கணும், ஒழுங்கு மரியாதை கீழே படு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கர்ணாவும் பாயை விரிச்சு படுக்கிறாங்க. அப்போ கர்ணா வந்து லைட் ஆஃப் பண்ணுறதுக்காக போகும்போது இந்துமதி வந்து தடுக்கிறாங்க. லைட்டை எதுக்கு ஆஃப் பண்ணுற அப்படிங்கும்போது எனக்கு லைட் இருந்தால் தூக்கம் வராது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நான் கணக்கெல்லாம் எழுத வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் நான் வந்து படுக்க வருவேன், அப்போ நான் லைட் ஆஃப் பண்ணி தரேன் அப்படிங்கும்போது என்ன கணக்கு வழக்கெல்லாம் நீ பார்க்க போகிற அப்படிங்கவும், ஆமாம் இன்னைக்கு அங்கே எங்கள் அப்பா வீட்டுக்கு நீ அழைச்சிட்டு வரும்போது என்னென்ன செலவெல்லாம் நீ பண்ணியிருக்கிறியோ அந்த செலவு எல்லாத்தையும் நான் உனக்கு திருப்பி கொடுக்கணும், 10 லட்ச ரூபா தருவார்ல, அந்த ரூபாயில் உனக்கு என்னென்னலாம் வந்து நான் கொடுக்கணுமோ அதெல்லாம் கழிச்சிட்டு எனக்கு தந்தா போகிற அப்படிங்கவும், ஓஹோ அப்படியா, சரி நான் என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கிறேன் சொல்லு அப்படிங்கும்போது, எங்கள் வீட்டுக்கு ஸ்வீட் வாங்கி வந்திருக்கிறேன், எனக்கு பூ வாங்கி வந்திருக்கிறேன், அப்புறமா பெட்ரோலுக்கு ரூபா போட்டிருக்கிறேன், இதெல்லாம் தான் வந்து கணக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கர்ணா பரவாயில்லையே கணக்கெல்லாம் நல்லா தான் சரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி எப்படியோ நம்மளுக்கு ரூபா வந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணாவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த நாள் காலையில் ஆயிருது. அப்போ தீபா வந்து அவங்க அப்பாவுக்கு காஃபி கொண்டு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் நீ மாப்பிள்ளைக்கு கொண்டு கொடுமா அப்படிங்கிறாங்க. கொடுக்குறம்பா அப்படின்னு சொல்லிட்டு தீபா எரிச்சலோட வரவும் அடுத்தது காஃபி எடுத்துக்கொண்டு அவங்க கதவை தட்டுறாங்க. உடனே கர்ணா வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சிருந்துமே பாயை வந்து பார்த்தோம்னா அவங்க கட்டுக்கில தள்ளி விட்டுட்டு கதவை வந்து அவங்க திறக்கவும் அப்போ தீபா வந்து காஃபி கொண்டு கொடுக்குறாங்க. உடனே தீபா வந்து ரூமை எட்டி பார்க்கும்போது கீழே வந்து பாய் விரிச்சு அவங்க படுத்திருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே உடனே வந்து இந்துமதியை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. ஆமாம் உங்களுக்குள்ளே எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து கேட்டுட்டு இருக்கவும் இப்போ இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்னக்கா அப்படி பேசிட்டு இருக்கிற, நான் என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்துறதுக்காகவா அவனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறேன், 10 லட்ச ரூபாய் பணத்தை வாங்குறதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் நான் ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறேன், அப்பாவுக்கு எங்களை பற்றி தெரிஞ்சால் வருத்தப்படுவார்ல, அதுக்காக தான் சந்தோஷமாக நாங்கள் இருக்கிற மாதிரிக்கு நடிக்கிறோமே தவிர உண்மையிலேயே வந்து அவன் யாரோ நான் யாரோ அப்படிங்கிற நிலமையில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே உனக்காக தாங்க அப்படின்னு சொல்லவும் சும்மா நீ நடிச்சிட்டு இருக்காதானே எனக்காக எனக்காகன்னு சொல்லிக்கிட்டு அப்படி நீ எனக்காக என்னதான் பண்ணிட்டு அப்படிங்கும்போது என்னக்கா அப்படி பேசிட்டு இருக்கிற, அம்மா இருந்திருந்தா உனக்கு என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்களோ அதே போல தானே நானும் உனக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் சும்மா இந்த மாதிரிக்கு வந்து அம்மா செஞ்ச மாதிரிக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காதானே, என்ன எனக்கு செஞ்சது எல்லாத்தையும் சொல்லி காட்டிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஏன்க்கா இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இங்கே பாரு எனக்காக தான் ரூபாய்க்காக நீ அங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற, இன்னும் போல என் கல்யாணத்தை எப்படி நடத்திக்கணும்னு எனக்கே தெரியும், அதனால நம்மளும் உன் பணம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, இது மட்டும் இல்லாமல் அப்பா என்னன்னா அவனுக்கு ஓவரா மரியாதை கொடுத்துட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் என்ன நடந்துட்டு இருந்தது, இவனை கண்டாலே அப்பாவுக்கு பிடிக்காது. இன்னைக்கு என்னன்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு உருகிட்டு இருக்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து இது எல்லாமே எனக்கும் கார்த்திக் தான் நடந்திருக்கணும். ஆனால் இப்போ என்னன்னா வந்து அப்பா ஒன்னையும் அவரையும் போட்டு தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு என்னன்னா நான் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு கிடைக்காம நீ என்னன்னா வந்து சும்மா நடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ அவன் கூட வந்து நாடகம் ஆடி நடிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற. ஆனால் உண்மையில போகிற பக்கம் பார்த்தாக்கி இந்த நடிப்பு உண்மையாக போகுது. ஆனால் கடைசியில் வந்து நான் தான் தெருவில் போய் நிற்க போகிறேன், இதுதானே உனக்கு சந்தோஷம் அப்படிங்கும்போது, என்னக்கா நீ வாய்க்கு வந்த மாதிரிலாம் இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா அப்படி தான் நான் பேசுவேன். என் வாழ்க்கைக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி உன் வாழ்க்கை தான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வேணும்னா நீங்கள் நாடகம் ஆடலாம், ஆனால் போகிற போக்க பார்த்தாக்கி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்க. ஆனால் கடைசியில் நானும் கார்த்திக் தான் பிரிஞ்சிரும் போலுக்கு. இன்னுமேலும் உங்ககிட்ட இருந்து ஒத்த ரூபா கூட எனக்கு தேவை கிடையாது. என் கல்யாணத்தை எப்படி நடத்திக்கணும்னு எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, இவளுக்காக தானே நம்ம வந்து வீட்டில் போய் எவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அந்த கிருபா நம்மளை போட்டு எவ்வளோ கஷ்டப்படுத்துறான், அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவ தானே. இவளுக்கு வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்காக தானே அங்கே நான் எல்லா வேலையும் நான் செஞ்சுக்கிட்டு அங்கே ஒரு வேலைக்காரி மாதிரிக்கு நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம இவ என்னன்னா இப்படியெல்லாம் நம்மளை பேசிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பா கூப்பிடுறாங்க. உடனே இந்துமதி வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு வராங்க. சொல்லுங்கப்பா அப்படிங்கும்போது, இங்க பாருமா, இந்த மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். சொல்ல போனாக்கி நான் மாப்பிள்ளைய பத்தி ஃபர்ஸ்ட் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவர் மேல நான் ரொம்பவே வெறுப்பா இருந்தோமா. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் அவர் கூட இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சுது, அவர் மாதிரிக்கு ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கர்ணாவை பத்தி ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து கர்ணா மேல பார்த்தோம்னா அவங்க இந்துமதிக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தீபா வந்து அப்படியே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க நான் கிடந்து குமரிக்கிட்டு இருக்கிறேன், அப்பா என்னன்னா வந்து அவருக்கு ரொம்பவே வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா கர்ணா வந்து சொல்றாங்க, மாமா சரி நாங்க கிளம்புறோம் மாமா அப்படிங்கும்போது, மாப்பிள்ள உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறாங்க.